Hi friends, welcome to Megala Designer. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸுடைய கப் ஷேப் வந்து எந்த மாதிரி பஸ்டுடைய அளவுக்கு தகுந்த மாதிரி சென்டர் டாட்டை வந்து நம்ம பிடிச்சோம் அப்படின்னா கச்சிதமாகவும் கரெக்டாகவும் இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இது வந்து தோழிகளுடைய கேள்விக்கு தான் ஆன்சர் பார்க்க போகிறோம். நான் ஏற்கனவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கப்பு பாயிண்ட் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணணும், எந்த அளவில் எந்த அளவுக்காரங்களுக்கெல்லாம் வந்து கப் டாட் வந்து எந்த மாதிரி நம்ம வந்து கவனித்து ஸ்டிச் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நிறைய ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டிருக்கேன், பெரிய வீடியோவும் நிறைய போட்டிருக்கேன். டவுட் இருக்கிறவங்க நம்மளுடைய சேனலில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இன்னும் டவுட்டு தீராத தோழிகளுக்காக ஒரு விளக்கத்தோடு இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னதான் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, கூடவே பெல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். பிகினர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒருத்தருடைய அளவு ப்ளவுஸை வாங்கி தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. அல்லது நமக்கு நாமே இப்போது ஸ்டிச்சிங் கற்றுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா நமக்கு நாமே ப்ளவுஸை ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னாலும் நம்மக்கிட்ட ஏற்கனவே இருக்கிற அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம ட்ரை பண்ணுவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி உங்ககிட்ட ஒரு அளவு ப்ளவுஸ் இருந்தது அப்படின்னா அந்த அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி கப் டாட் வந்து மார்க் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நான் கட்டிங் பண்ணி வச்சிருக்கிற முன்பக்கத்துடைய பாகம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த முன்பக்கத்துடைய அளவு ப்ளவுஸ் வந்து என் கையில் இருக்கு இல்லைங்களா? இந்த ப்ளவுஸுடைய அளவுக்கு தான் நான் வந்து இந்த முன்பக்கத்தை கட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து நம்ம முன்பக்கத்தை வந்து கட் பண்ணினதுக்கு பிறகு முன் பக்கத்தை வந்து நம்ம கட் பண்ணினதுக்கு பிறகு கப் டாட் வந்து நம்ம வந்து ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா அளவுகள் வந்து எப்படி நமக்கு சரியாக இருக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு எப்படி செக் பண்ணணுங்கிறத பார்த்துடலாம். ப்ளவுஸுடைய முன்பக்கத்துடைய உள்பக்கத்தை எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டிச் பண்ண இடம் வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி லூஸ் இல்லாமல் கரெக்டாக பிடிச்சிக்கலாம். இப்போ கரெக்டாக பிடிச்சிட்டு நம்ம கட் பண்ண முன்பக்கம் வந்து கரெக்டாக இந்த ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் உண்டான உயரம் வந்து சரியாக இருக்கா அப்படிங்கிறது வந்து இந்த மாதிரி நம்ம வந்து இப்போ வச்சு பார்க்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லூஸாக இல்லாமல் கரெக்டாக இழுத்து பிடிச்சிருக்கேன். இந்த கால் இன்ச் வந்து ஸ்டிச்சிங்க்காக இந்த உள்பக்கத்தில் ஸ்டிச்சிங் இருக்கு இல்லைங்களா, அந்த உள்பக்கம் தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஷோல்டர் பக்கம் வந்து ஸ்டிச்சிங்குடைய கிளாத் வந்து இந்த இடத்துல இருக்குது. நம்ம வந்து கட் பண்ண கிளாத் வந்து நமக்கு இந்த இடத்துல இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணும்போது இந்த அளவுகள் வந்து சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. அடுத்ததாக வந்து நம்மக்கிட்ட வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து கப் ஷேப் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு சில பேர் கொடுப்பாங்க. ஒரு சில பேர் வந்து நான் கொடுக்குற ப்ளவுஸில் வந்து கப் ஷேப் வந்து சரியாக இல்லை, நீங்கள் சரியாக ஸ்டிச் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. இப்போ வந்து சரியான கப் ஷேப்பில் இருக்கிற ப்ளவுஸ் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கரெக்டான கப் பாயிண்ட்டு இப்போ நான் சொல்கிற மாதிரி தான் நம்ம வந்து ஸ்டிச் பண்ணணும். நம்ம வந்து பேக் சைடை வச்சு ஃப்ரண்ட் சைடை வந்து ஈஸியாக மார்க் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? இந்த மார்க்கிங் எல்லாம் உங்களுக்கு வந்து ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் வந்து மூணே மூணு டிப்ஸ் மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். கரெக்டான அளவில் வந்து உங்களாலேயும் கப் ஷேப் வந்து எல்லா அளவுக்காரங்களுக்கும் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ண முடியும். என்ன அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஷோல்டர்லேருந்து பஸ்ட்டை வந்து முழுவதுமே வந்து கவர் பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு வந்து இந்த உயரம் வந்து நமக்கு சரியாக இருக்கணும். ஷோல்டர்லேருந்து இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து கரெக்டாக இருக்கணும். ரெண்டாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இந்த சென்டர் டாட் மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த சென்டருடைய டாட்டு மார்க் பண்ணுற அளவு தான் நமக்கு வந்து பஸ்டுடைய சைஸை வந்து நிர்ணயிக்குது. இது நீங்கள் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்குங்க. இந்த சென்டர் டாட்டுக்கும் இந்த ஊக்குப்பட்டிக்கும் உண்டான இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதாவது மெலிசான உடம்புக்காரங்க, அதாவது வந்து எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா இருபத்தி ஆறு இன்ச், இருபத்தி எட்டு இன்ச், முப்பது இன்ச் இந்த மாதிரி அளவுக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியிலிருந்து இந்த சென்டருடைய டாட் ஃபர்ஸ்ட் மார்க் நம்ம பண்ணுறோம் இல்லைங்களா, இந்த மார்க்கிங் பண்ணுற அளவு வந்து நம்ம எதை மைண்டில் வைக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சென்டர் டாட்டுடைய உயரம் நமக்கு வருது இல்லைங்களா, இந்த உயரத்திற்கும் இந்த ஊக்கு வைக்கிற பட்டிக்கும் இடையிலான கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மூணுலேருந்து மூன்றரை இன்ச் வரைக்கும் நம்ம வந்து இந்த பட்டியிலிருந்து வர்ற டாட்டுக்கு வந்து இடம் கொடுத்தோம் அப்படின்னாலே சரியாக இருக்கும். நம்மளுடைய இரண்டு மார்பகங்களுக்கும் இடையிலான கேப் தான் வந்து நம்ம ஒரு சைடு கொடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா மூணு இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு, ரெண்டு இன்ச், ரெண்டரை இன்ச் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து கொடுக்குறோம். இதே வந்து பஸ்டுடைய அளவு வந்து பெருசாகுது அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த மூணு டாட்டுக்கு உண்டான இடைவெளியை வந்து நம்ம அதிகம் பண்ணணும். மூணு டாட்டுக்கு உண்டான இடைவெளி இருக்கு இல்லைங்களா, இது வந்து இப்போ முப்பத்தி எட்டு சைஸுக்கு மேலே போகுது அப்படிங்கும்போது இந்த மூணு டாட்டுக்கு இடைவெளி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு இன்ச்லேருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் நாற்பது இன்ச்சு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தாறு, நாற்பத்தி எட்டு அப்படின்னு வரும்போது ஒரு ரெண்டரை இன்ச் அகலமெல்லாம் நம்ம வந்து கொடுக்கலாம். இந்த ரெண்டரை இன்ச் அகலம் கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஊக்குப்பட்டியிலேருந்து வர்ற டாட் வந்து ஒரு மூன்றரை இன்ச் இன்ச் அளவுக்கு இந்த நீளம் வந்து நமக்கு இருக்கணும்.
அடுத்ததாக பார்த்துட்டிங்க அப்படின்னா பஸ்டுடைய அளவுக்கு நம்ம மார்க் பண்ணுற முக்கியமான டாட்டே வந்து இந்த சென்டர் டாட்டு தான். இந்த ரெண்டு டாட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பது இன்ச்சுக்கு மேலே போகும்போது தான் நம்ம வந்து கால் இன்ச்சுக்கு அதிகமாக இந்த இடத்துலையும் ஊக்குப்பட்டி இடத்துலையும் நம்ம வந்து டாட்டை பெருசாக பிடிக்க வேண்டியது வரும். இதுவே வந்து நாற்பது இன்ச்சுக்கு கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம வந்து இந்த ஆம் சைடில் வர்ற டாட்டையும் ஊக்குப்பட்டி ஸ்டிச் பண்ணுற இடத்துல வர்ற டாட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் இன்ச்சில் நம்ம வந்து மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுனா சரியான அளவாக இருக்கும். அதாவது இருபத்தி நாலு இன்ச்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி முப்பத்தி எட்டு இன்ச்சு வரைக்குமே வந்து இந்த ரெண்டு டாட்டுக்கும் கால் இன்ச் அளவு நம்ம ஸ்டிச் பண்ணால் போதும். அதுவே நம்ம வந்து இந்த சென்டர் டாட் இருக்கு இல்லைங்களா, ஒவ்வொரு அளவுக்காரங்களுக்கும் வந்து பஸ்டுடைய அளவுக்கு கிளாத்தை வந்து பிடிச்சு கொடுக்குற கிளாத் வந்து இந்த சென்டர் டாட்டு தான். இந்த சென்டர் டாட்டு தான் வந்து இப்போ வந்து இருபத்தி எட்டு இன்ச்சுக்காரங்களுக்கு அப்படின்னா சென்டர் டாட்டுடைய அகலம் வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணி மொத்தத்துக்கு மூணு இன்ச்சுக்கு நமக்கு டாட்டுடைய அகலம் வந்து இருந்தால் போதும். இதுவே வந்து நாற்பது இன்ச்லேருந்து ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைடு நம்ம இந்த மார்க் பண்ணுற டாட்டுடைய அகலமே வந்து ரெண்டு இன்ச் இருக்கணும். மொத்தத்தில் நாலு இன்ச் இருக்கணும். இங்கே ரெண்டு இன்ச்சு, இந்த இடத்துல ரெண்டு இன்ச்சு, மொத்தம் நாலு இன்ச் இருக்கணும். இப்போ நாற்பதுக்கு மேலே போகும்போது ரெண்டு ரெண்டே கால் இன்ச் வரைக்கும், அதாவது அவங்களுடைய பஸ்ட்டு சைஸுக்கு தகுந்த மாதிரி இந்த டாட்டை தான் நம்ம வந்து அகலப்படுத்தணும். இந்த டாட்டை நீங்கள் எந்த அளவுக்கு அகலப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு கப் ஷேப் வந்து பெருசாக வரும். இதுவே கப் ஷேப் வந்து சிறுசாக வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டாட்டுடைய அளவை வந்து அப்படியே நீங்கள் சிறுசு பண்ணணும். சென்டர் டாட்டுடைய அளவை வந்து சிறுசு பண்ணும்போது தன்னால் நமக்கு வந்து பஸ்டுடைய சைஸுக்கு சின்ன அளவில் கப். அதனால் எப்போவுமே கப் ஷேப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கப் ஷேப்பை பெருசு பண்ணுறதும் சிறுசு பண்ணுறதும் இந்த சென்டர் டாட்டுடைய அளவுகள் தான். இதை நல்லா நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஊக்குப்பட்டியுடைய இடத்த வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு பஸ்ட்டுக்கும் இடையிலான கேப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்லேருந்து ஆறரை இன்ச்சு, ரொம்ப அகலமான பாடிக்காரங்க, அதாவது நாற்பத்தி நாலு இன்ச்சுக்கு மேலே போகுது அப்படிங்கும்போது தான் ஒரு ஏழு இன்ச் அளவுக்கும் நமக்கு வந்து சென்டர் ஊக்குப்பட்டியுடைய இடம் வந்து வரும். அப்போ வந்து ஒரு சைடில் வந்து ஒரு மூன்றரை நாலு இன்ச் அப்படிங்கிற மாதிரி அகலமாக நமக்கு வந்து வரும். மீதி எல்லா அளவுக்காரங்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச்சிலிருந்து மூணு இன்ச்சுக்குள்ளே தான் இந்த ஊக்குப்பட்டியுடைய இடத்துல வர்ற டாட்டுடைய அளவு வந்து நமக்கு இருக்கும். ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டு பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக சென்டர் டாட்டுடைய நேர்கோட்டை பார்த்த மாதிரி தான் நம்ம வந்து இந்த ஆம் பகுதியுடைய டாட்டை வந்து நம்ம பிடிக்கணும். இல்லை நீங்கள் இது வந்து கிராஸாக போயிருச்சு, இந்த டாட் இங்கே இடத்துல வர வேண்டியது இப்படி கிராஸாக போயிருச்சு அல்லது இந்த சைடில் வந்துருச்சு அப்படிங்கும்போது நமக்கு வந்து கப் ஷேப் வந்து கோணிச்சிட்டு ஒரு சைடாக இழுக்கிற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம சென்டர் டாட்டுக்கு உண்டான அளவுகளை கொடுத்து மார்க் பண்ணதுக்கு பிறகு சென்டர் டாட்ல இருந்து உங்களுக்கு ஒரு இன்ச் வேணுமா, ஒன்றரை இன்ச் வேணுமா, ரெண்டு இன்ச் வேணுமா அப்படிங்கிறது உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் டாட் வந்து ஊக்குப்பட்டிக்கு நேராக மார்க் பண்ணுறோம்.
சென்டர் டாட்டுக்கும் ஊக்குப்பட்டிக்கும் இடையிலான எவ்வளோ கேப் வைக்கிறீங்களோ அதே கேப் அளவு தான் இந்த ஆம் பகுதியிலிருந்து வர்ற டாட்டுக்கும் நம்ம வந்து இடைவெளி கொடுக்கணும். இந்த மூணு இடைவெளியும் நீங்கள் சரியாக கொடுத்துட்டீங்க அப்படிங்கும்போதே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து அழகாக இருக்கும். ரெண்டாவது பாயிண்ட்டாக வந்து உடல் சுற்றளவுக்கு தகுந்த மாதிரி பஸ்டுடைய சைஸுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த சென்டர் டாட்டுடைய அகலத்தை வந்து மார்க் பண்ணி இந்த டாட்டை நீங்கள் பிடிச்சிங்க அப்படின்னாலே கப் ஷேப் வந்து அவ்வளோ அழகாக வரும். இப்போ ஒரு அளவு உங்களுக்கு வந்து கப் ஷேப் டாட் பிடிக்கிறத பற்றி கொஞ்சம் புரிதல் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.